நல்லா புடிச்சுக்கிங்க. முதலாவதாக மாணவ நகரி போகட்டும். KR Kupputhevar நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் கார் போட்டோம். போட்டு டெம்போ போட்டு அண்ணே போனேன். இழுத்து போ, இழுத்து போ, இழுத்து போ. மாடு போயிட்டியா துரை, கவனமா இருக்கணும். போட்டு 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 மாடு போட்டு இழுத்து போ. இல்ல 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 மாப்பிள்ள கார்த்திக்.
வா வெளியே வா. சாரி பண்ணு, சாரி பண்ணு. சாவி ஆஃப் ஆயிடுச்சு. சாவி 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 சாவி.
அதனாலதான் அட்வான்ஸ் உள்ள வந்துட்டேன்.
வேற எதுவும் தவிர தவிர போக மாட்டேங்குது.
என்னடா வண்டி வச்சிருக்கிய?
ஆ
என்ன வண்டி வச்சிருக்கிய?
நான் சொன்ன சாவி ஆஃப் ஆயிடணும். என்ன தெரியுமா?
நான் சோக்க போடுறேன், சோக்க போட்டேன், சோக்க போட்டாலும் ஆனாரேன்னு பார்த்தேன்.
சோக்கா இல்லை சோக்கா. அது சாவி ரூட்டு இருக்கு.
அதான் சொல்றது இல்லையா அட்வான்ஸ். மாப்பிள்ளை கொல்ல பார்த்தாங்கடா. நல்ல வேலைக்கு யாரு பாலசுந்தரனே, பாலசுந்தரம் இல்லையே, தாய் மாட பெரிய மாதிரி யாரு
நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டித்தேவர் கோகுல் வத்தலங்காடு நீலகண்டன்.
மாப்பிள்ளை கிட்ட கொண்டாங்களா?
இல்லை இல்லை பாப்போம். ஆ ஓடி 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 ஓடி
பின்னால மட்டும் தெரியும் பார்த்துக்க.
ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி மாடு. ஓடி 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 ஓடி. போ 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 போ.
புலி வலிய
ஆறுபதாறு பட்டையநந்தி அண்ணாதுரை கே புதுப்பட்டி சுப்பாகரனுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டுக்கு 14 வண்டிகள்.
அண்ணே
அடுத்து பெரிய மாடு தேன்சிட்டு மாடு
அண்ணே, இது எஃப், இது ஆட்டோ கிடக்கு. எப்படி மாற்றுறது? ஆட்டோவில் கிடக்கு இது. அது எஃப், இது அது எஃப்.
கேமரா ஆட்டோவில் இருக்கா? ஃபோக்கஸா?
ஆ, அது ஃபஸ்ட்டு எஃப் எஃப்.
ஐடிஸா?
ஆ ஓகே.
சரிடா.
ஓடி ஓடி வா, இறங்கியா.
சூரிய பையப்ப மலம் வந்தது குறுக்க.
ஆ ஓடி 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 ஓடி.
நேரம் சரியில்லை நமக்கு.
எனக்கு நேரம் தெரியல. ஓடி ஓடி.
குயிக்கா இங்க என்ன வருது இவரு?
ஏ அடுத்து ஓடி
கமலேஷ்
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ, ஏன் ஸ்லோ ஸ்லோவாக மாட இங்கே நீங்கள் போயிட்டீங்க.
மைக் ஓட்டுங்க.
அது போட்டு போட்டு நீ ஸ்லோவாக போய்க்க.
செல்வநேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
காருக்கு கோடு போட போறாங்க.
ஓடி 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 மேலே போய்டுறோம். ஆமாம் ஆமாம், ஓடி.
போக மாட்டியா? ஏத்துறேன்.
ஆ ஆ, எத்தனை மாடு போய்? ஓடி ஓடி. ஸ்லோவாக போய். ஆ
செல்வநேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
ஓடி ஓடி.
திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம். மூன்றாவதாக மாணவ நகரி KR Muthuthevar நினைவாக நாகநாத பாண்டி தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி. தற்பொழுது நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி இலக்கிழார் ஐயா முத்துசாமி உடையார் நினைவாக. ஆறாவதாக கே புதுப்பட்டி. தற்பொழுது ஆறாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை கே புதுப்பட்டி பார் சிவா. மொதமாடு செல்வ நேந்தல் போட்டும் போட்டும் இன்னும் இருக்கு
ஓடி ஓடி.
சொல்றேன் சொல்றேன். மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் AN Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். பைய பைய
சொல்றதுக்குனே வந்துருது.
நைஸா போங்க, சைடு மேல பாத்துங்க. ஒரு 150 மீட்டர் அவ்வளவு இருந்தா போதும் டிஃபரன்ஸ். அப்படியே போய்கிட்டே இருக்கு சன்னமா, அவ்வளவுதான். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக திருப்புணவாசல், மூன்றாவதாக மாணவ நகரி, நான்காவதாக வெள்ளையபுரம், ஐந்தாவதாக பதனக்குடி, ஆறாவதாக புதுப்பட்டி.
ஏ ஓடி ஓடி
பந்தயம் வச்சு ஒரு பந்தயம்
எட்டிச்சேரி மூகுவா, மாவடுகுறிச்சி கௌதமா, நாட்டாணி சூர்யாவா, திருப்பந்துருத்தி டவுசர் விஜயா. கொடிக்கு 1000, எல்கைக்கு 2000.
இங்கே விழுந்துங்க. அது வெறுமுறையில வந்து கழுத்தை வந்து
வாங்க மிஸ்டர் துரை, ஏதோ கம்மாய்க்கில போயிட்டு வந்தீங்கள. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் AN Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
எல்லாம் லூசா கிடக்கான். சூடு எல்லாமே லூசா கிடக்கான்.
தற்பொழுது பெரிய மாடு புல்லூர் தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ஓடி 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 ஓடி.
புல்லூர் வந்துட்டோம்.
ஏ ஓடி ஓடி மாடு மாடு ஐயா.
அப்பா பைக் வாங்கப்பா, கார் போட்டுவியா. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் AN Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
அது பெரிய கஞ்சா குடிக்கிறீங்க.
முதமாடு செல்வனேந்தல் AN Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
ஐயா ஸ்லோ பண்ணிக்க.
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். 1 2 மாடு தனித்தனியா வருது.
ஐயா ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக மாணவ நகரி, நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக மொட்டையாண்டி, ஆறாவதாக வெள்ளையபுரம்.
என்ன கொடி வந்துருச்சா? ஆ கொடி வந்துருச்சா?
இந்த வாடு
போய் போய்ட்டுருமா?
போலாமா?
ஆ ஆ
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR
போயிட்டு வாங்க.
சரி போமா.
Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
கொடி வரல போயிட்டு
அல்ல
இப்போ நீ போயிட்டு வா.
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
மேல போயிட்டு
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 14 வண்டிகள்.
உள்ளூர் ஊர் இருக்கா? எதுக்கு வண்டி அடிக்கிற கல்லுக்குள்ள ஏற்றிட்டு போகிறோம். எத்தனை வச்சு
ஓடி ஏற்றி ஏறி மேலே ஏற்றி. ஏ மாடு வந்துருச்செல்லாம் செல்ஃப் இல்லை சீக்கிரம். மேலே ஏற்றி மேலே ஏற்றி மேலே ஏற்றி மேலே ஏற்றி. ஆ ஸ்லோ ஸ்லோவாக போய்
செட்டு பந்தயம்
ஸ்லோவாக போய்ங்க.
முதல் மாடு.
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓடி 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 போ. ஓடி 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 ஓடி. ஸ்லோவாக போய்க்க.
வண்டியை கண்டானா எனக்கு அதுக்கு ஒரு முக்கிய ஆடுவான். என்னது?
ஏ உள்ள நட்டு இருக்காங்க, நடுறாங்க.
நடவா
எங்க முடக்காதான்
நடவா
நட்டுக்கிட்டு இருக்கா, ஊடு நட்டுக்கிட்டு இருக்கா.
நல்லா இருக்கு போது உங்களுக்கு ஆத்து தண்ணி வந்து புகை அடிச்சுச்சா?
அதனாலதான் கம்மாயில தண்ணி தராங்க.
நிப்பாட்டி நிப்பாட்டிங்க
ஏ அந்த குட்டை எதிர்க்க
சொல்கிறா வண்டி இல்லை. ஆ போச்சு, போயிடுங்க. வாயா வண்டி எடுத்து வாயா. மாடல ஏன் வண்டி எடுத்து வா.
போடுறா போடுறா குத்துடா தொண்ணூத்தி மாட்டிக்கிட்டான்.
ஏய் வண்டி எடுத்து வாயா, மாடு வந்துருச்சுடா.
ஏ தடுப்பு பண்ண.
சரி வண்டி எடுத்துட்டு வா, நீ மாடெல்லாம் வந்துருச்சு.
வரலாம் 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 வரலாம்.
ஏ ஒன்று வண்டி எடுத்து வாயா, வாங்க போனா.
வாப்பா போவோம். எங்க வந்து தள்ளி தள்ளி போனாலும் தாண்டிடுமா. என் தம்பி எங்க மை பக்கத்து ராஜா ஓட்டம் பார்த்து வண்டி ஓட்டாடு. என்ன பண்றது?
ஓடு ஓடு
ஆசியா ஆசிரியர் நாலு மாடு ஒன்னா போத நல்லா இருக்கையா? திருப்பி ரேஸ்
ஓடு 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 மாடு. ஏன் மாடெல்லாம் வருது, ஓடுது.
சின்ன மாடு இருக்கு.
ஸ்லோ ஸ்லோ.
உடையார் நினைவாக நான்காவதாக விஜயபுரம் யூசுப் அஜ்மல் கான், ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை கே புதுப்பட்டி பார். முதமாடு செல்வனேந்தல் மாடு தனியா போய்.
ஓடி ஓடி
இரண்டாவதாக திருப்புன வாசல் சுப்பையா போனார் நினைவாக சரவணா டிரேடர்.
போயிரு போயிரு போயிரு. என்ன
மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடன் டிரேடர்.
ஓடி
நான்காவதாக தற்பொழுது பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் குருசாமி உடையார் நினைவாக. ஐந்தாவதாக மொட்டையாண்டி மாடு கவனா கலப்புறம் ஆளு இருக்கிறாங்க மாடு கவனா.
ஓடி ஓடி ஓடி.
ஐந்தாவதாக தற்பொழுது மொட்டையாண்டி அண்ணாதுரை கே புதுப்பட்டி பார் சிவா. திருப்புண வாசலா வெள்ளையபுரமா பதனக்குடியா மொட்டையாண்டியா? புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தஞ்சை மாவட்ட சாரதியா புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? ஆறாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam Arasanagiripattinam KLK Sadiq Basha. மொத மாடு தனியா போயிரு. கொடி எடுத்து நம்ம புல்லூர் தாண்டிட்டோம். மொத மாடு செல்வ நேந்தல் ஏ அண்ணா சுந்தர்ராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாடு தனியா.
ஸ்லோ பை.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா. மாடு தனியா போயிருச்சு மைக்கொண்டிக்கு முன்னாடி பைய போடும். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் வீரராகவபுரம் கரண். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டக்குறிச்சி கௌதம் வெள்ளூர் உதயா. நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பாதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா மாசாகாடு பாலா.
ஓடி
தற்பொழுது ஐந்தாவதாக முட்டையாண்டி அண்ணாதுரை கே புதுப்பட்டி பார் சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி சஞ்சய். மொதமாடு தனியா போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வ நேந்தல் ஏ அண்ணா சுந்தர்ராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாடு தனியா. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓடி ஓடி ஸ்லோவா.
நான்காவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி நினைவு நீங்க அமரர் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக.
ஓடி மா.
ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை கே புதுப்பட்டி பார் சிவா.
ஆ
தற்பொழுது ஆறாவதாக எஸ்பி பட்டணம் திருப்புண வாசலா வெள்ளையபுரமா? சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸா?
மைக் வச்சு
வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர்ஸா? எங்க பாப்போ கழனிவாசல் பாலசுந்தரமா மாவடுகுறிச்சி கௌதமா? வெள்ளூர் உதயாவா வீரராகவபுரம் கருணா? மாடு செல்வனேந்தல் மாடு தனியா போய்.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக சேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை
ஆ சென்ட்ராஜ்.
வதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக.
ஆ ஓகே.
ஐந்தாவதாக முத்தையாண்டி அண்ணாதுரை கே கிரிப்பட்டி பார் சிவா. ஒன்றில் இரண்டில் 14 வண்டியில முத மாடு தனியா, ரெண்டாவது மாடு மூணாவது மாடு தனியா. வெள்ளையபுரமா திருப்புணவாசலா?
ஆ
தற்பொழுது பெரிய மாடு கொடியெடுத்து புனஞ்சாவையில் கூழ் வந்தார்.
ஓடி ஓடி. மாலை விட்டுரு போடு பாடி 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 மாலை
முதமாடு செல்வநேந்தல் AN Sundararajan சேர்வைகாரர் நினைவாக மாடு தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா.
வீடியோ
ஏ என்னையா பண்ண போறோம்? நம்ம சண்டை விடுற காலில் எப்ப அடிச்சு போடாம நம்ம ஆளுதான் விடுமா?
வீடியோ
வளைவு கவனம், சாரதிகள் வேகத்தடை, வளைவு கவனம்.
ஏ அந்த அம்மா
சுத்தமா 2 மைல 2 பேரும் ஜமங்கட்டியே வராங்க. ரெண்டாவது திருப்புணவாசலா வெள்ளையபுரமா? ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க.
நோக்கியா போன வச்சு வீடியோ எடுத்துருக்காப்ல.
மாவடுகுறிச்சி கௌதமும் கழனிவாசல் பாலசுந்தரமும்.
நோக்கியா போன வச்சு வீடியோ எடுத்துருக்காப்ல. நோக்கியா போன பட்டன் போனு அதை வச்சு வீடியோ எடுக்கிறாங்க.
முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக வெள்ளையபுரம், மூன்றாவதாக திருப்புணவாசல், நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக முட்டையாண்டி.
ஓரா பாப்பாங்க.
விடு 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 விடு.
பின்னாடி பின்னாடி போய்ட்டுருவோம்.
ஏடாமா இறக்க.
ஆ
எங்க பாப்போம்? திருப்புணவாசலா வெள்ளையபுரமா? ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா சேதுபதி மன்னனின் கோட்டையா? எங்க பார்ப்போம்? தற்பொழுது நாவலூர் தாண்டி வந்துகிட்டு இருக்க பெரிய மாடு முத மாடு செல்வநேந்திர. அப்பா வீடியோ தள்ளி வாங்கப்பா, மாடு குறையுங்கிறா, கொஞ்சம் தள்ளி வாங்க. முத மாடு செல்வநேந்தல் ஏ அண்ணா சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக மாடு தனியா.
ஆ நீ மாட்டு.
இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ரேடர்.
கொடியில இருந்து
நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை வாதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக.
ரெண்டு ஒரே மாதிரி போகுது.
போன
ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை கே திருப்பதி பார் சிவா.
ஓடி ஓடி ஓடி
தற்பொழுது கீழ பழஞ்சவையில் தாண்டி வந்துகிட்டு இருக்கிறோம். கீழ பழஞ்சவையில் தாண்டி வந்துகிட்டு இருக்கிறோம். பெரிய மாடு கொடியெடுத்து முத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போய் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வ நேந்தல்.
ஓடி ஓடி ஓ ஓடி
முதமாடு செல்வநேந்தல் ஏ என் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாடு தனியா. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடன் ரேடர். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ரேடர். நான்காவதாக பேயாடு கோட்டை பெரிய கருப்பர்கள் வாதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை கே புதுப்பட்டி பார் சிவா. தற்பொழுது அடைஞ்சாமங்கலம் கிழக்கு உழவு சங்கம் பெரிய மாடு கொடியேறும். முத மாடு செல்வநேந்தல் ஏ என் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாடு தனியா போய் எட்டிச்சேரி மோகனும் வாத்தலைகாடு நீலகண்டன் ஓட்டுற மாடு.
எடிட்டிங்ல போடாங்க.
தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளையபுரமா திருப்புணவாசலான்னு தெரியல. 2 மைலும் 3 மைல் ஆயிருச்சு. அப்படியே தான் வருது ரெண்டு ஜமங்கட்டியே. பாலசுந்தரமா கௌதமான்னு தெரியல. ஏறிக்கங்க ஏறிக்கங்க ஏறிக்கங்க, மாடு சமத்துல கிடக்கு, ஏறிக்கங்க கவனம்.
ஓடி ஓடி ஓடி.
மொதமாடு செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக மாடு தனியா போயிருச்சு. தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மாடு கவனமா ஓட்டிக்கிறங்க, நல்ல ரெண்டு பக்கம் பள்ளம் கிடக்கு. நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக முதமாடு செல்வனேந்தல் மாடு தனியா போயிருச்சு.
ஏ ஸ்லோ பைக்கு ஸ்லோ.
இரண்டாவதாக வெள்ளையபுரம், மூன்றாவதாக திருப்புணவாசல், நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக மொட்டையாண்டி. எங்க பாப்ப பாலசுந்தரமா கௌதமானூர் சுத்தமா 3 மைல் போராட்டம். வெள்ளையபுரமா திருப்புணவாசலா, திருப்புணவாசலா வெள்ளையபுரமா? TN 55 TN 65 நீண்ட நெடிய போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ஐயா தள்ளிக்கிறீங்க.
ஸ்லோ.
முதமாடு செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக மாடு தனியா போயிருச்சு. மைக்கு வண்டிக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட செல்வநேந்தல்.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக வெள்ளையபுரம். எப்பா வீடியோ ரெண்டு பேரும் கவனமா இருந்துக்கிறீங்கப்பா. அமுதம் கிருஷ்ண சிவனு ரெண்டும் ஒன்னாவே வருது, கவனமா இருந்துக்கங்க. இல்ல கோடு
ஏன் மாமா வந்துருச்சா?
எங்க பாப்பா கோடு முடிய போகுது. வெள்ளையபுரமா திருப்புணவாசலா, திருப்புணவாசலா வெள்ளையபுரமா, திருப்புணவாசலா வெள்ளையபுரமா?
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸா யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர்ஸா? ரெண்டு டிரேடர்ஸுக்கும் நீண்ட நெடிய போராட்டம். தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளையபுரம், மூன்றாவதாக திருப்புணவாசல். போட்டு போட்டு கரெக்டா கரெக்டா. முதமாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக வெள்ளையபுரம், மூன்றாவதாக திருப்புணவாசல், நான்காவதாக பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. முதமாடு தனியா போயிருச்சு செல்வனேந்தல், இரண்டாவதாக வெள்ளையபுரம், மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். கோடு கவனம், கோடு கவனம், கோடு கவனம், மாடு சக்கரம் கவனம்.
ஓட்டியா ஓட்டியா.
அப்படியே ஒரு இப்படி ஓரங்கட்டு போ, ஓரங்கட்டு போ.
ரைட்டு ரைட்டு ரைட்டு. இரண்டாவது மாடு, இரண்டாவது வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜ்மல் கானுடைய மாடு. மூன்றாவது மாடு திருப்பணவாசல் சுத்தகரி மாடு.
திருப்புணவாசல்.
நாலாவது யாரு? நாலாவது வரணும். இது மூணாவது கொடி கொடுத்தாச்சா? நாலாவது மாடு வந்துருச்சா? நாட்டாங்க போவா. நிப்பாட்டு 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 மாடு நிறுத்தி.